Kanchipuram Thaayar fashion டிசைனர்ஸ்லேருந்து ஸ்ரீதேவி நரேந்தர். நம்மளோட யூடியூப் சேனல்ல தொடர்ந்து ஸ்டிச்சிங் சம்பந்தமான வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு ஒரு ஆரி எம்ப்ராய்டரி பிளவுஸ் எப்படி ஃபினிஷிங்காக ஸ்டிச் பண்றதுங்கிறத தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு வீடியோல காமிக்க போறேன். இந்த பிளவுஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஆக்சுவலி ஆரி எம்ப்ராய்டரி பிளவுஸோட கட்டிங் வீடியோவும் நம்மளோட சேனல்ல கொடுத்துருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பாருங்க. இந்த பிளவுஸ் தான் இந்த மாதிரி பீட்ஸ்லாம் வச்சு தைச்சிட்டாங்க அப்படின்னா இந்த பிளவுஸ் எப்படி தைக்கிறது ஃபினிஷிங்கா பாருங்க. பேக்ல எல்லாம் எப்படி ஃபினிஷிங் இருக்கு, இது எப்படி ஸ்டிச் பண்றது. அதே மாதிரி நெக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நெக்ல எல்லாம் இந்த அளவுக்கு எப்படி ஃபினிஷிங்கா தைச்சிட்டு வர்றது, பக்கத்துல துணிலாம் எல்லாமே எப்படி தைக்கிறது அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோல சொல்லியிருப்பேன் நான் உங்களுக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு நம்ம இந்த ஆரி பிளவுஸ் ஸ்டிச் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா இந்த நெக்கோட ஓர பகுதியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் நல்லா ஃபினிஷிங்கா தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த நார்மல் ஃபுட் இல்லாம சிங்கிள் கைடுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சிங்கிள் கைடு, இது நார்மல் ஃபுட், இது வந்து சிங்கிள் கைடு. இதுலேயே சிங்கிள் கைடுல இது வந்து பாத்தீங்கன்னா right hand side, right hand சைடுல மட்டும் ஃபுட் இருக்கும். இந்த ஹோல்ஸ் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஓப்பன் இருக்கும். இது வந்து ரைட் ஹேண்ட் சைடு. இதுதான் வந்து ஆரி ஒர்க் தைக்கிறதுக்கான கைடு. இப்போ இந்த இடத்துல வச்சு நம்ம தைக்கும் போது இந்த இந்த ஒர்க் இருக்கு இல்லையா, இந்த ஒர்க்கை உடைக்காத மாதிரி வச்சுன்னு தைச்சுன்னு வர்றதுக்காக தான் இந்த கைடு யூஸ் பண்றோம். அதே மாதிரியும் இன்னொரு கைடு இருக்கு, லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஃபுட்டுன்னு சொல்லிட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா கைடு இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த இடத்துல உட்காரும். ஸோ தையல் இங்க ஓரத்துல மணி மேல இடிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து எதுக்குன்னா மணிலாம் வரும்ல, மணி லேஸ்லாம், அதெல்லாம் வச்சு தைக்கிறதுக்கு. இது லெஃப்ட் ஹேண்ட் சைடு கைடு, இது ரைட் ஹேண்ட் சைடு கைடு. நீங்க ஆரி ஒர்க் தைக்கிறதுக்கு இந்த கைடு தான் யூஸ் பண்ணணும். இந்த யூ இதை யூஸ் பண்ணி நம்ம தைச்சு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இதை ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த ஜரியோட ஓர லைன்ல மட்டும் நம்ம தையல் போட்டுட்டே வரணும். இதை ஃபுல்லா ஸ்டிச் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இதை அப்படியே கால் இன்ச்சுக்கு நம்ம தச்ச இடத்துல இருந்து அப்படியே சுத்தி கட் பண்ணிட்டு வந்துருங்க. இப்போ வந்து தையல்ல இருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு நம்ம தள்ளி கட் பண்ணிருக்கோம். ஓகேவா? இந்த மாதிரி கட் பண்ணிட்டு எப்பவும் போல நெக்கு ஃபினிஷ் பண்றதுக்கு எப்படி அர்க்கட் பண்ணுவோமோ அதே மாதிரி கார்னர்ஸ்லாம் அந்த வளைவு இருக்கிற இடமெல்லாம் நம்ம அர்க்கட் கொடுத்து திருப்பிடுங்க. இந்த மாதிரி ஒரு படிமான தையல். இந்த மாதிரி ஃபினிஷிங் தையல் போட்டதுக்கு அப்புறம் திரும்பவும் இதுக்கு ஒரு ஓர தையல் போடணும். எட்ஜ் ஸ்டிச். இந்த ஜரி இருக்கு பாருங்க, இந்த ஜரி மேல ஒரு தையல் போடணும்.
ஓகே, இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரம் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டு இதே மாதிரி தான் ஃப்ரண்ட் நெக்கு, ஸ்லீவு எல்லாமே. இப்போ ஸ்லீவ் சொல்லிடுறேன் பாருங்கள். ஃப்ரண்ட் நெக்கும் அதே மாதிரி தான். ஸ்லீவ் மட்டும் பீட்ஸ் வச்சுருக்கோம். பீட்ஸ் இருக்கும்போது இதை எப்படி திருப்புறதுன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பீட்ஸ் இருந்ததுன்னா இதை எப்படி திருப்பணும் அப்படின்னா ஆஸ் யூஷுவல் போல் கீழே லைனிங் போட்டுக்கோங்க. இதை எப்படி கவுத்து போட்டுக்கோங்க. பீட்ஸ் எல்லாம் இந்த பக்கம் வந்துடணும். நம்மளுக்கு உள் பக்கமாக தள்ளிட்டு இந்த ஜரி லைன் எவ்வளோ தூரம் இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நம்ம துணி பிடிச்சு தைக்கணும். இப்போ பாருங்க, கொஞ்சம் பொறுமையாக தைக்கணும், வேற ஒன்றும் இல்லை. பீட்ஸ் எல்லாம் அந்த உள் பக்கமாக தள்ளிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள் பக்கமாக நகர்த்தி வச்சுட்டு இதை தைச்சதுக்கப்புறம் இப்போ இப்படி திருப்பி இது மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பீட்ஸ்லாம் மிஷினில் போயிட்டு அடிபட்டுறாத மாதிரி கொஞ்சம் கையில் பிடிச்சி பிடிச்சி வச்சு ஓர தையல் போடுங்க, படிமான தையல். இப்போ தெரியுதுங்களா? இந்த மாதிரி வரும் ஃபினிஷிங். நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இப்போ சுற்றி நம்ம ஒட்டிக்க வேண்டியது தான். இதே மாதிரி ரெண்டு ஸ்லீவும் தைச்சி எடுத்துடலாம். இப்போ ஃப்ரண்ட் நெக் தைச்சிடலாம். ஃப்ரண்ட் நெக் தைக்கிறதுக்கும் அதே மாதிரி தான். கட்டிங் பண்ணும்போதே இந்த மாதிரி கிளாத் விடணும்னு சொல்லியிருந்தேன். இது கட்டிங் வீடியோ தெரியாதவங்க எப்படி கட் பண்ணணும் ஆரி பிளவுஸ்னா டிஸ்கிரிப்ஷனில் கட்டிங்கோட வீடியோவும் நான் உங்களுக்கு லிங்க் பண்ணுறேன். அதை போய் ஃபஸ்ட்டு பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி கட் பண்ணுறதுன்றது டீட்டெயிலாக தெரியும். அதுக்கப்புறமா லைனிங்கை கீழே போட்டு அது மேலே நம்ம ஒரிஜினல் பீஸை இப்படி கவுத்து போட்டுடுறோம். ஒர்க் இருக்கிற பக்கத்தை இப்படி கவுத்து போடுறோம். இங்கே மேலே டிரான்ஸ்பரண்ட்டாக நம்மளுக்கு தெரியும் ஜரி லைன் எவ்வளோ தூரத்தில் இருக்குதுன்னு. அதை பேஸ் பண்ணி நம்ம அப்படியே தைச்சிட்டே வந்துடணும். பேக் நெக் எப்படி தைச்சோமோ அதே மாதிரி தான் இதுவும். அதே மாதிரி இதுக்கும் அர்க்கட் கொடுத்துட்டு விரித்து படிமான தையல் போட்டுருங்க.
இப்போ இதுக்கு ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ இதை சுற்றி நார்மல் கைடு மாற்றிட்டு ஃபுல்லாக ஒட்டிடலாம். இப்போ இதை ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இதோட ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் இந்த பிளவுஸோட ஃபைனல் அவுட்புட். இப்போ ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ ஸ்லீவோட போர்ஷன் இது எவ்வளோ அழகாக ஃபினிஷிங்காக வந்திருக்குன்னு பாருங்கள். இது பேக் நெக், பேக் நெக்லேயும் ஃபினிஷிங்காக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி டெய்லரிங் சம்மந்தமான வீடியோஸ்லாம், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து டெய்லரிங் சம்மந்தமான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you.